அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் மாநில பொருளாளர் PV.
நம் பாசத்துக்குரிய நமது தலைவர் அவர்கள்
செந்தில்முருகன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் நிகழ்ச்சி
நம் நாட்டிலே நடக்கின்ற, அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் நமது அருமை நண்பர் அவர்கள் ஆட்டோ ஓட்டுநர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள், நம்முடைய உறுப்பினராக சேர்ந்திருக்கிறார்கள்.
வாழ்த்துக்களை மாநில செயலாளர் திரு பூங்கா மோகன் அவர்கள் ஆற்றிய நிகழ்ச்சி.
நமது தலைவர் அவர்கள் இந்த அதாவது அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய பணிகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் அழகாக எடுத்துரைத்தார்கள். இருந்தாலும் புதிதாக வருகை தந்திருக்கிறதுக்கு இங்கு நம்ம பொருளாளர் சார்பாக சில விளக்கங்களை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். நாடு சுதந்திரம் அடைந்து சட்ட திட்டங்கள் இயற்றப்பட்டு இருந்தாலும் கூட அரசியலுடைய தலைவர்கள் என்னென்ன குறைகள் கண்டார்கள், அவர்கள் என்ன சட்டத்தின் மூலமாக அவர்கள் என்ன பயனடைந்தார்கள், மக்களுக்கு என்ன சென்றடைந்தது என்பதை விளக்குகின்ற வகையிலே அரசியல் சட்டம் அல்ல. அந்த சட்டத்தை நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு உண்மையான சுதந்திரம் பெற்றது என்று சொன்னால் 2005 தகவல் அறியும் உரிமை சட்டத்தை மன்மோகன் சிங் காலத்திலே நமது தலைவர் அவர்கள் தேசிய கட்சியிலே காங்கிரஸில் இருக்கின்ற போது அந்த சட்டத்துக்கு உறுதுணையாக கூட இருந்தவர் என்று சொல்லலாம். அந்த சட்டத்தை அப்போதே அவர்கள் நல்ல தெளிவாக அறிந்தவர்கள் என்று கூட சொல்லலாம். அதன் மூலியமாக அவர்கள் தேசிய கட்சியிலே இயங்கிக் கொண்டிருந்த போது இந்த நாட்டுக்கு என்ன செய்தார்கள், எவ்வாறெல்லாம் பணி செய்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் புரிந்து கொண்ட செய்தி ஏமாற்றம், ஏமாற்றம், ஏமாற்றம் என்பதுதான். அதிலிருந்து அவர்கள் சோனியா காந்தி அவர்களிடத்திலே கூட அவர்களை பற்றி நன்றாக அறிந்து கொண்டவர். அவர் அந்த இயக்கத்திலிருந்து வெளியே வந்து மக்களுக்கு நாம் ஏதாவது ஒன்று செய்தாக வேண்டும், குப்பனுக்கும் சுப்பனுக்கும், ஏனென்று சொன்னால் ஏழை எளியவர்களாக இருக்கக்கூடிய நமக்கு ஏதாவது செய்தாக வேண்டும், மக்களுக்கு அதாவது அரசியல் சட்டத்திலே போடுகின்ற அந்த திட்டங்கள் சட்டங்களாக மக்களை வந்தடைய வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் பால், எண்ணத்தின் பால் நல்ல ஒரு அமைப்பாக நாம் செயல்படுத்த வேண்டும் என்று நம்முடைய அவர்களுடைய நண்பர்களை இணைத்துக் கொண்டு அவர்கள் இப்போது குறிப்பிட்டார்கள். அதாவது ஒரு மொட்டை மாடி இருந்தால் போதும்னு சொல்லி அவர்களுடைய நோக்கமெல்லாம் திமுக வந்து பார்க்க போனால் அதாவது வந்து நம்முடைய ராயபுரத்தில் ஐந்தே ஐந்து பேர்கள் தான் அந்த பூங்காவிலே அமைந்து அவர்களெல்லாம் பெரிய செல்வந்தர்கள் அல்ல, பணக்காரர்கள் அல்ல, சொத்து சுகம் உடையவர்கள் அல்ல. ஆனால் இங்கு அமைந்திருக்கின்ற தலைவர்களை போன்ற மதிநுட்பம் கொண்ட அறிஞர்கள், அவ்வாறு அறிஞர்களை தன்னுடைய நண்பர்களாக ஆக்கிக் கொண்டு குறிப்பாக நம்முடைய ஒருங்கிணைப்பாளர், நம்முடைய பொருளாளர், நம்முடைய மருத்துவர், இங்கே வந்திருக்கின்ற என் தம்பி கண்ணன் போன்றவர்களெல்லாம் சமுதாயத்துக்கு சேவை செய்யக்கூடியவர்கள்.
சாப்பிட்ட சாப்பிடலாம்.
நன்றாக நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நினைத்திருந்தால் அந்த தேசிய கட்சியில எம்எல்ஏ வாங்கியிருக்கலாம். அப்படி முடியலன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு கவுன்சிலராக கூட வாங்குகின்ற தகுதி எங்களுக்கு உண்டு.
அதாவது கவுன்சிலராகி சேர்மனாக இருக்கலாம், என்ன வேணா செய்யலாம். அவ்வாறெல்லாம் இருக்கக்கூடாது. மக்களுக்கு உண்மை தன்னை வெளிப்படுத்த வேண்டும். பிரச்சாரத்தின் மூலமாக மக்களுக்கு சட்டங்கள் என்ன என்று தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியை 2018 உருவாக்கிய மாபெரும் தலைவர் தான் நமது தலைவர் அவர்கள்.